கருவுற்ற பெண் புலி ஒன்று ஆட்டு மந்தையை தாக்கியது. பாய்ந்த வேகத்தில் அங்கேயே குட்டியை ஈன்றுவிட்டு இறந்துவிட்டது. அந்த புலிக்குட்டி ஆடுகளுடனேயே வளர்ந்தது. ஆடுகள் புல்லை தின்றன. புலிக்குட்டியும் புல்லை தின்றது. ஆடுகள் மே மே என்று கத்தின. புலிக்குட்டியும் மே மே என்று கத்தியது. மெல்ல மெல்ல புலிக்குட்டி வளர்ந்து பெரிய புலியாக ஆகியது. ஒரு நாள் இன்னொரு புலி அந்த ஆட்டு மந்தையை தாக்க வந்தது. அங்கே புல் மேய்ந்து கொண்டிருந்த புலியைக் கண்டு பிரமித்து விட்டது. ஓடி சென்று அதை பிடித்தது. உடனே அந்த ஆட்டுப்புலி மே மே என்று கத்த ஆரம்பித்தது. அதை பற்றி இழுத்து கொண்டு குளத்து நீரின் அருகில் கொண்டு சென்று, இதோ இந்த நீரில் உன் முகத்தை பார், என் முகத்தைப் போலவே உள்ளதை கவனி, இதோ சிறிது இறைச்சி, இதை தின்று பார் என்றது. இவ்வாறு சொல்லிக்கொண்டே ஆட்டுப்புலியின் வாய்க்குள் இறைச்சி துண்டை திணித்தது. ஆனால் ஆட்டுப்புலியோ அதை தின்னாமல் மே மே என்று கத்தியது. பிறகு மெல்ல மெல்ல இரத்தத்தின் ருசி கண்ட பிறகு இறைச்சியை தின்ன ஆரம்பித்தது. அப்போது காட்டுப்புலி ஆட்டுப்புலியிடம், இப்போது தெரிந்து கொண்டாயா, நான் எதுவோ அதுவே நீயும், உனக்கும் எனக்கும் எந்த விதமான வேறுபாடும் இல்லை. இப்போது வா, என்னுடன் காட்டிற்கு வந்துவிடு என்று கூறியது. இந்த கதையில் ஆட்டுப்புலி என்பது சாதாரண மனிதனை குறிக்கிறது. காட்டுப்புலி என்பது குருவை குறிக்கிறது. குருவின் தொடர்பு ஏற்பட்டால் சாதாரண மனிதன் கூட குரு அடைந்த உயர்ந்த ஞான நிலையை அடைய முடியும். குருவே அதை புரிய வைப்பார். ஒரு சிறிது சாதனைகள் செய்தால் போதும், குரு ஒவ்வொன்றையும் அவனுக்கு புரிய வைப்பார். எது உண்மை, எது உண்மையற்றது என்பதை அப்போது சீடன் அறிந்து கொள்கிறான். இவ்வாறு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறுவார்.